கரூர் அரசு கலைக் கல்லூரியில் ஊட்டச்சத்து வார விழாவினை முன்னிட்டு உணவு முறைகள் மற்றும் நோய் விழிப்புணர்வு கண்காட்சி. கரூர் மாவட்டம் தாந்தோணிமலை பகுதியில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஊட்டச்சத்து வார விழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்று உணவு முறைகள் மற்றும் நோய் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் கலந்து கொண்டு உணவு முறைகள் மற்றும் நோய் விழிப்புணர்வு கண்காட்சியும் மற்றும் இலவச ஊட்டச்சத்து ஆலோசனை மையத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் கண்காட்சியில் பாரம்பரிய உணவு பண்டங்கள் மற்றும் மனித உறுப்புகளின் செயல்பாடுகளின் செயல் மாதிரிகளையும் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறைகள் துறையில் பயிலும் மாணவர்களிடையே காய்கறிகளின் சிற்ப வேலைப்பாடுகள், தீ மற்றும் தீயில்லா சமையல் என்ற தலைப்பில் உணவு தயாரிக்கும் போட்டி நடத்தப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் பாரம்பரிய உணவான பழைய சாதம் என்று கூறப்படும் ஐஸ் பிரியாணி கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.